தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய் முதலமைச்சர் ஆகின்றார். விஜய் முதலமைச்சர் ஆகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளது. ஆளும் கட்சியான திமுகவிற்கு வாழ்வா சாவா என்ற தே நிலை உள்ளது. திமுக தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கிவிட்டது. இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என்று கூறுகிறது. அதிமுக மெகா கூட்டணியை அமைத்துள்ளது. மேலும் பல கட்சிகளை சேர்க்க ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுவதாக அறிவித்துள்ளது. தமிழக வெற்றி கழகம் கூட்டணி அமைக்குமா, தனித்து போட்டியிடுமா அல்லது வேறு ஏதாவது கூட்டணி கட்சியில் சேருமா என்று தெரியவில்லை. இந்த சூழ்நிலையில் மும்பையைச் சார்ந்த ஒரு பிரபல நிறுவனம் கருத்து கணிப்பு வெளியிட்டுள்ளது. அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் தொண்ணூற்றி ஐந்து முதல் நூற்றி ஐந்து தொகுதிகளை பிடிக்கும் என்று கூறுகிறது. தொண்ணூற்றி ஐந்து முதல் நூற்றி ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெறும் என்று கூறுகிறது. திமுகவிற்கு இரண்டாவது இடம் கிடைக்கும். எழுபத்தைந்திலிருந்து தொண்ணூற்றி ஐந்து தொகுதிகள் கிடைக்கலாம் என்று கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. அதிமுகவிற்கு ஐம்பத்தி ஐந்திலிருந்து அறுபத்தைந்து தொகுதிகள் கிடைக்கலாம் என்று கூறப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட மற்ற கட்சிகளுக்கு பத்து இடங்கள் கிடைக்கும் என்று கூறுகிறது. மேலும் யார் முதலமைச்சர் என்ற வாக்கெடுப்பில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் முப்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்று முதலிடத்தில் உள்ளார். பதினெட்டு சதவீத வாக்குகளை பெற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரண்டாவது இடத்தில் உள்ளார். ஆக முதலமைச்சராக பொறுப்பேற்பதற்கு நடிகர் விஜய்க்கு வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளதாக அந்த கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. தமிழக வெற்றி கழகம் வருகிற சட்டசபை தேர்தலில் தொண்ணூத்தைந்து முதல் நூற்றி ஐந்து தொகுதிகள் வெற்றி பெறும் என்று கூறுகிறது. வருகிற சட்டசபை தேர்தலில் விஜய் தான் முதலமைச்சர் என்று அந்த கருத்து கணிப்புகள் அடித்து கூறுகின்றன. இதனால் தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் புத்துணர்ச்சியுடன் உள்ளனர்.